O Om dispara.

இன்று கார்த்திகை ஜோதி என்று திருவண்ணாமலைக்கு சேர்ந்து அங்க தீபத்திய உடனே அவர் ஐதிய மறுப்படி உன் உணர்வின் தன்மையை அங்கே திரு அண்ணாமலை என்ற நிலைகள் அங்க காட்டப்பட்டது நாம் திரு இந்த உடலின் தன்மை கொண்டு நாம் உணர்வின் தன்மை கொண்டு உச்சியிலே இயக்குகிறதான் திரு அண்ணா நாம் மேல் நோக்கி பார்க்கும் உணர்வின் தன்மையை இது தூபி சுடர் போல நாமும் இந்த நிலைகள் கொண்டு உணவின் தன்மை ஒளியாக மாற்ற வேண்டும் நம்மை உருவாக்கிய உணவின் தன்மை கொண்டு இன்றைய நன்னாளில் நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை ஊட்டி சென்றாலும் அவர்கள் உணர்வின் தன்மை நம் உயிரான நிலைகள் ஒன்றி அவர்கள் இன்னொரு பரவா நிலைகள் தக்க அந்த ஞானியின் உணர்வுடன் அங்கே இணைத்து அந்த ஜோதியின் தொடராக விளைய வேண்டும் என்று மூதாதின் உயிராண்மாக்களை அங்கு சுடராக மாற்றப்படும் போதுதான் அதனின் உணர்வின் நாம் நோறும் ஆற்றலியை பரிகின்ற சாஸ்திரங்கள் தெளிவாக எடுத்துரைத்தாலும் அது ஐதீகம் என்ற நிலைவில் கொண்டு இதை பார்த்தால் பாவ மோச்சனம் என்றும் இவர்கள் காட்டும் நெருப்பை பார்த்தால் தான் செய்யும் பிழைகள் மாறும் தனக்கு ஜோதியின் தொடராக நாம் அமையோம் என்று ஆக சாதாரண நிலைகளைத்தான் நாம் செல்லுகின்றோமே தவிர அவன் காட்டிய உண்மையான ஜோதியின் தொடரை தன் உயிரின் கண்ணின் கொண்டு உயிரான திரு இந்த உலையின் அண்ணா மலையான உயிரை எண்ணி அந்த உணர்வின் தன்மை வெண்ணி நோக்கியேகி விண்ணிலே இன்று ஆனால் இன்று பூமியாக இருக்கும் பரமான நிலைகள் அது அருகிலேயே நின்று இந்த பூமிக்கு வரும் உணர்வின் தன்மையை ஒளியாக மாற்றி ஒளியின் சொலராக இருக்கும் அவனின் நிலையை எங்கும் நாம் பெற வேண்டும் இந்த ஒளியின் சுடராக மாற்ற வேண்டும் என்ற இந்த நல்லா சொடறவங்களுக்கு நல்லா அர்த்தமா வச்சுங்க நமக்கு சுவாசங்கள் தப்பல்ல ஆனால் நாம் முறைப்படி தவறான நிலைகளைத்தான் வணங்கிருந்தோம் ஒருத்தன் நாம் பலாரம் சுடுறோம் அப்படின்னு சொன்னா பலாரம் சுட்டு பழகினவங்க என்ன செய்யறாங்க நெருப்பு நல்லா கொதிக்க வைக்கிறாங்க தண்ணியை தொழிய வைக்கிறாங்க சுடுவோம் அதுல சவுண்டில் வித்தியாசம் கண்டுக்கிடுறாங்க இந்த அளவுக்கு ஆயிருக்குன்ட்டு ரெண்டாவது தெளிப்பாங்க மூணாவது தெளிப்பாங்க அடுத்தாபடி என்ன செய்வாங்க வட தச்சு போடுவாங்க இந்த நெருப்பின் தன்னதை இப்போ ஒரு பத்து வடை போடுறோம்னா அதுல அதுல ஜூடு தகுந்த முதல்ல அஞ்சு வடையை போட்டா என்ன செய்யும் அந்த ஜூட்டுக்கு தகுந்த மாதிரி வேகம் ஆனால் அடுத்தாப்படி அஞ்சு வடை ரொம்ப இந்த ஜூடு போகும் இந்த அஞ்சு என்ன செய்யும் ஜூடு பத்தாது இதுல எண்ணெய் எடுத்து இந்த முதல்ல சுட்டு அஞ்சு வடை ருசியா இருக்கும் அடுத்த அப்படி சொல்ற வட ருஷி இருக்கா இந்த எண்ணெயை கவர்ந்துக்கணும் ஆனா கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறோம் அதே மாவுதான் அதே தான் அதுக்கு தகுந்த நெருப்பு ஒன்றும் இல்லை அதே மாதிரி இரும்ப காய்ச்சிடும் நெருப்ப சாதாரண நிலையை உருக்க விட்டு தட்டுனா பரவாயில்லை ஆனா சரியான நிலை உருகாதப்படி உத்தி வச்சுன்னா இது சக்க சக்தியா தெரியும் இரும்பு நீங்க பற்றல தைக்கிறாங்கன்னா நம்ம நெருப்போம் பழுத்து போச்சுன்னா சரி ஆக பழுத்து போச்சுன்னு நம்ம தட்டுவோம் ஆக சரியான நிலைகளை இணைத்து அவருடன் இணைந்து வளைந்து வரும் தன்மை கொண்ட ஜூட்டை குறித்து தட்டினால்தான் அது நேரா வரும் இல்லைன்னா கொஞ்சோண்டு ஜூட வச்சு தட்டினாலும் சரி நாம தட்டான நாம் தட்டினாலும் சக்க சக்தி அப்படி எல்லாம் தட்டின இரும்பு மோசம் அவருடைய உணர்வுகளுக்கு ஒப்ப அந்த சிந்தனை அங்க பழக்கத்தில் வருகின்றது இதை போன்றுதான் நாம் எடுக்கும் முறைகள் எவ்வாறு என்று தனக்குள் கண்டுணர்ந்த உணவின் சத்தை அந்த அருண் ஞானி காட்டினார்